உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச பலாபலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையிலே எதிர்கொள்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்களில் விநாயகரை செய்து வழிபடுவார்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது நம்முடைய தினப்பலன் என்ற ஒரு தொகுப்பு ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் பிரிவு கணபதியின் மந்திரம், இரண்டாவது பிரிவு பஞ்சாங்க குறிப்பு, மூன்றாவது பிரிவு ஜோதிட சிறு குறிப்பு, நான்காவது குறிப்பு பரிகாரங்களும் பலன்களும், ஐந்தாவது குறிப்பு ஜோதிட கோச்சார குறிப்பு, ஆறாவது குறிப்பு கடைசி குறிப்பு தினப்பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும். இப்பொழுது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி ஐந்தாவது நாள், பௌர்ணமி வியாஸ் வியாழ பூஜை, வியாச பூஜை, கோபத்ம விரதம் நிறைவு, சங்கரன் கோவில் கோமதியம்மன் தபுசு காட்சி, திருமாலிசோலை கள்ளழகர் தேரோட்டம்.
ஆடி தபுசு, சிவாஜி கணேசனுடைய நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலையிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி பௌர்ணமி மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம், நள்ளிரவு ஏழு இரண்டு ஏழு வரை. யோகம் அமித யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது இது மூன்றாவது பிரிவாகும். இதிலே ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதியை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதிலே நேற்றைய தினம் மாந்தி ஒன்றாவது இடத்தில் இருந்தால், இரண்டாவது இடத்திலே இருந்தால், மூன்றாவது இடத்திலே இருந்தால், நான்காவது இடத்திலே இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்தோம். இன்றைய தினம் அதே மாந்தி ஐந்தாவது இடத்திலே இருந்தால், ஆறாவது இடத்திலே இருந்தால், ஏழாவது இடத்திலே இருந்தால், எட்டாவது இடத்திலே இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை இன்றைய தினம் இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். ஐந்தாவது இடத்திலே ஒருவருக்கு மாந்தி இருக்குமானால் அவருடைய மனநிலை பாதிப்பு உண்டாகும், புத்திர தோஷம் உண்டாகும், குறைந்த வயதிலே கண்டம் ஏற்படும், செல்வம் செல்வாக்கை இழக்கும் நிலை ஏற்படும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் சுய இன்ப பழக்கம் அல்லது முறையற்ற உறவுகளை கொண்டவராய் இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்திலே ஆறாவது இடத்திலே மாந்தி அமைந்து இருந்தால் அவருக்கு நீண்டாய், பிறருக்கு உதவி செய்யும் மனோபாவம், ஆரோக்கியமான வாழ்வு, எதிரிகள் இல்லாத நிலை அல்லது எதிரிகளிடம் எப்பொழுதும் வெற்றி, வாழ்விலே படிப்படியான உயர்வு பெறுவார். ஒருவருடைய ஜாதகத்திலே மாந்தி ஏழாவது இடத்திலே இருப்பாரானால் மெலிந்த உடல், இல்லற வாழ்வில் நிம்மதியற்ற நிலை, குறைவான நட்பு, மனைவியின் சொத்தை அழிக்கும் நிலை, நம்பியவர்களால் ஏமாற்றப்படுதல் ஆகியன ஏற்படும். ஒருவரது ஜாதகத்திலே மாந்தி எட்டாவது இடத்திலே இருப்பாரானால் அவர் அதிக பசி கொண்டவராயும் மறைமுக நோய் கொண்டவராயும் அதிக கவலை கொண்டவராயும் எதிலும் தோல்வியே ஏற்படும் நிலை, வீண் விரயம் செய்பவராய் இருப்பார். நாளைய தினத்திலே மாந்தி ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரண்டு இடங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய பதிவிலே பார்க்கலாம். இந்த நான்காவது பிரிவிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான ஒரு பிரிவிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தரித்திரம் கிரக கோளாறு நீங்க பௌர்ணமி பரிகாரம். ஒரு மனிதனை வாழ்க்கையிலே அவனை பாடாய் படுத்துகின்ற தரித்திரம் நீங்க, கிரக கோளாறு நீங்க பௌர்ணமி பரிகாரம் எப்படி கடைபிடிக்கப்படுகிறது? ஒருவருக்கு கஷ்டம் என்று வந்து விட்டால் தொடர்ந்து ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். இதை நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்து இருப்போம். அதனால்தான் பழமொழி பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்றார். இதர் இதை பலர் சொல்வதை நாம் கேட்டு இருப்போம். சிலர் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், திடீரென்று சின்ன அளவிலே ஒரு சரிவை சந்தித்து இருப்பார்கள். அது அப்படியே தொடர்கதையாய் கடைசியில் எதுவுமே இல்லாமல் இருப்பார். இது ஒரு வகையான கஷ்டம். அடுத்தது இன்னொரு புறம் பார்த்தால் குடும்பத்திலே நிம்மதி இருக்காது. ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதாவது உடல் நல கோளாறுகள் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் பணம் தங்காது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய சண்டைகளும் சச்சரவும் வரும். இப்படியான பிரச்சனைகளும் பல குடும்பங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இரண்டு வகையான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்றை இப்போதைய சூழ்நிலையிலே அனைவரும் சந்தித்து கொண்டேதான் இருக்கின்றோம். இதற்கு முதன்மையான காரணம் பிறருடைய கெட்ட எண்கள் எண்ணங்கள், கண் திருஷ்டி போன்றவை. ஆனால்தான் பழமொழி ஒன்று வந்தது, கல்லடிப்பட்டால் காயம், கண்ணடிப்பட்டால் மாயம். கண் திருஷ்டி என்பது சூன்யம் செய்வினையை விட மோசமானது. அதை அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். சில நேரங்கள் நம்முடைய கிரக கோளாறுகளும் காரணமாய் இருக்கலாம். ஏனெனில் வீட்டில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசியாக இருப்பார். ஒருவருக்கு நேரம் சரியாக இருக்கும் பொழுது மற்றவருக்கு சரியில்லாத போகும். இது குடும்பத்தை பாடாய் படுத்தும் என்று கூட சொல்லிடலாம். இதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் என்பதை தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். தரித்திரம், பீடை, கிரக கோளாறுகள் நீங்க தேங்காய் பரிகாரம். இந்த பரிகாரத்தை பௌர்ணமி நாளில் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு சிகப்பு நிறத்திலான ஒரு துண்டு, நல்ல தரமான தேங்காய் ஒன்றை பார்த்து வாங்கி கொள்ள வேண்டும்.
இவை இரண்டையும் வைத்துதான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். முதலிலே ஒரு கிண்ணத்திலே கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து அதில் பன்னீரை ஊற்றி குழைத்துக் கொள்ளுங்கள். இப்போது குங்குமத்தை உங்களுடைய வலது கையில் உள்ள மோதிர விரலால் தொட்டு தேங்காயில் சொஸ்தி சின்னம் வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த தேங்காயை சிகப்பு நிற துணியில் வைத்து மூட்டையாய் கட்டிவிடுங்கள். இப்பொழுது இந்த மூட்டை உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் கொண்டு திருஷ்டி சுற்றுவது போல சுற்றுங்கள். அப்படியே வீட்டின் மூலையில் உள்ள சுவற்றில் எல்லாம் தேங்காய் வைத்து ஒட்டி எடுங்கள். அதுபோல வீட்டில் உள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையாய் நிற்க வைத்து இந்த தேங்காயை வைத்து திருஷ்டி சுற்றி கொள்ளுங்கள். இவையெல்லாம் செய்த பிறகு இந்த தேங்காயை கொண்டு கடல் அல்லது ஓடும் நீரில் போட வேண்டும். அப்படி போடும் பொழுது உங்கள் காலணிகள் கரையில் வைத்து விட்டு வெறும் காலுடன் தண்ணீரில் நின்று கொண்டு உங்கள் துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தேங்காயை தண்ணீரில் போட்டு விடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்த சில நாட்களுக்குள்ளே உங்களுக்கு இருக்கும் இது போன்ற பிரச்சனை படிப்படியாக குறைவதை உணர்வீர்கள். அது மட்டும் இன்றி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீங்கி சுமூகமான சூழ்நிலையில் நிலவும். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையோடு செய்து வாழ்க்கையில் நலம் பலம் வளம் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே நாம் பேச இருப்பது கோச்சார பகுதி. ஐந்தாவது பிரிவிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு பகுதி என்னவென்றால் கோச்சார பகுதி. இந்த பகுதியிலே simmam செல்லும் சுக்கிரன் ஜூலை மாத இறுதியிலே இந்த பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரருடைய அதிர்ஷ்ட கதவு திறக்க போகிறது. ஜோதிடத்திலே அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். ஒருவரது ஜாதகத்திலே சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தார் அந்த நபர் காதல் வாழ்க்கை மற்றும் நிதி நிலை சிறப்பாக இருக்கும். அதோடு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் அழகாகவும் இருப்பார். ஏனெனில் சுக்கிரன் தான் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாவார். இந்த சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசியினுடைய அதிபதி ஆவார். இவர் இப்பொழுது கடக ராசியிலே பயணித்து வருகிறார். ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் சூரியனுடைய சிம்ம ராசிக்குள் நுழைய உள்ளார். சிம்ம ராசியிலே சுக்கிரன் நுழைவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். குறிப்பாக சிம்ம ராசிக்குள் சுக்கிரன் நுழைவதால் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே kadagam. கடக ராசியின் இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் நிறைய செல்வத்தை பெறுவார்கள். வருமானத்தில் உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைப்பதா நிதி நிலையிலே நல்ல உயர்வு ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் உறவு இனிமையாக இருக்கும். காதல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியின் முதல் வீட்டிலே சுக்கிரன் பயணித்து வருவார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் அனைத்து துறையிலும் வெற்றி கிடைக்கும். தந்தையின் உதவியால் இலக்கை எளிதில் அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களுடைய வேலை பாராட்டப்படும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். போட்டியாளர்கள் உங்களுடைய கடுமையான போட்டியை கொடுப்பார்கள். இருப்பினும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிதி நிலை நல்ல பலனாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணமானவருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசியின் ஏழாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் காதல் வாழ்க்கையிலே கவனம் செலுத்துவார்கள். ஆனால் தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். வெளிநாட்டில் பணிபுரியும் என்று ஆசைப்படும் கும்ப ராசிக்காரருடைய ஆசை நிறைவேறும். மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். மேலும் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வியாபாரிகள் எதிர்பார்த்த அளவிலே லாபத்தை பெறுவார்கள். ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபத்தை பெற வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாக முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை நீங்கள் வணங்க மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை மட்டுப்படும் கட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கிலே அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரும் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி புதுமை படைக்கின்றன.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்வு அதிகமாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவு சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவமும் அறிவும் சாதிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும்.
பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும் உழைப்பால் உயர்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு தேவையில்லாத நெருக்கடி எல்லாம் ஏற்பட்டு விலகும். உடல் ரீதியாக அசதி சோர்வு தென்பட இடம் கொடுக்காதீர்கள். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட அலைச்சல் தரலாம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நெருங்கியவர்களே நிம்மதி குறைவை ஏற்படுத்த இடம் உண்டு. நீங்கள் நல்லதாக பேசினாலும் மற்றவர்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். முடிந்த வரையில் பிற விஷயங்களில் தலையிடாமல் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் தென்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். கூடுதல் கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிலருக்கு தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாம் ஏற்பட்டு விலகும். உடல் ரீதியாக அசதி சோர்வு தென்பட இடம் கொடுக்காதீர்கள். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட அலைச்சலை தரலாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நெருங்கியவர்களே நிம்மதி குறைவை ஏற்படுத்த இடம் உண்டு. நீங்கள் நல்லதாக பேசினால் மற்றவர்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்த வரையில் பிற விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் தென்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். கூடுதல் கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேற்றுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.